என் நெஞ்சிற்கினிய தோழமையே, வணக்கம். இந்த தமிழ் இனத்திற்காக, மனித குலத்திற்காக தொடர்ந்து தன் வாழ்நாள் இறுதி வரை போராடிய தந்தை பெரியாரை இத்தமிழ் சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என நோக்கமாக கொண்டு போராடி கொண்டிருப்பவர்தான் RSS. அந்த இயக்கத்தின் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருப்பவர்கள் பிஜேபிக்காரர்கள், மோடி தலைமையில் இயங்கும் பிஜேபி அரசாங்கம். இது தமிழ்நாட்டை சூறையாட வேண்டும் என்பதற்காகவே பெரும் பெரும் திட்டங்களோடு தமிழ்நாட்டிற்குள் நுழைகிறார்கள். அந்த வேலைக்கு இசைவாக இங்கிருக்கும் நாம் தமிழ் மக்களுக்காக, தமிழுக்காக என்று பேசி திரிந்து கொண்டிருந்த seeman பார்ப்பன கைக்கூலியாக மாறி பெரியாரை இழிவுபடுத்தும் நோக்கத்திற்கு துணையாய் நின்று கருத்துக்களை பரிமாறுகிறார். அதில் ஒன்றுதான் இன்னைக்கு பெரியாரை பற்றி ஒரு அவதூறு பேச்சு. seeman அவர்களிடம் கேட்பது, விஜய், நடிகர் விஜய் தொடங்கிய கட்சிக்கு தத்துவார்த்த தலைவர் periyar என சொல்லியிருக்கிறாரே, இதுதான் கேள்வி. அவர் என்ன சமூக நீதிக்கு விடுதலைக்கு போராடினாரா, பெண்ணுரிமைக்கு போராடினாரா? அவரையா நீங்கள் வைக்கணும்? அவர் இன்னும் பெண்ணுரிமை பெருமை சொல்கிறாங்களே. ஒருவனுக்கு இச்சை ஏற்பட்டால், அதை காம இச்சை ஏற்பட்டால், ஒரு வாலிப பையனுக்கு காம இச்சை ஏற்பட்டால் தன் தாயிடமோ தன் சகோதரியிடமோ தன் தங்கையிடமோ மகிழ்ச்சியாக இருந்து தீர்த்துக்கொள் periyar சொன்னாருன்னு சொல்றான். ஏண்டா உனக்கு அது சரியா தப்பா? இந்த சமூகத்துக்கு இந்த கருத்து சொல்ல வேண்டிய தேவை உனக்கு, இதனால ஏதாவது பயன் இருக்கா? முடிவோட பேசு. அப்படின்னா periyar தான் சொன்னாருன்னு அது எனக்கு வேலைக்கு தடையாகுதுன்னா அதோட ஆதாரத்தை சொல்லு. திராவிடர் இயக்கம் கேட்பது, பெரியாரின் தொண்டர்கள் கேட்பது ஆதாரத்தை கேட்கிறோம். இது ஒரு ஜனநாயக கடமை. ஜனநாயக மக்களோடு சேர்ந்த ஒருவனுக்கு எழுகிற சந்தேகம், எப்பா இப்படி சொல்றிய, எங்க சொன்னாரு, எப்ப சொன்னாரு, எந்த தேதியை சொன்னாரு, எந்த நிகழ்வுல சொன்னாருன்னு கேட்குறாங்க. அந்த ஒரு இடத்துக்கு அவன் இது வரைக்கும் வரல, இது வரையில வரல. என்னென்னமோ பேசுறான், இதை சொல்றான், அதை சொல்றான், இது எது எதையே சொல்லி தாண்டி போறிய தவிர, நீ சொன்னது இந்த கருத்து, periyar இதை சொன்னார், இவரால் இந்த சமூகத்திற்கு என்ன லாபம் ஏற்படும், என்ன விடுதலை ஏற்படும், இவரால் என்ன பயன் இருக்கிறது என்று கேட்ட உனக்கு இது எங்க சொன்னார், எப்ப சொன்னார், எந்த இடத்துல சொன்னார், எந்த தேதியில சொன்னார்னு கேட்கறதுக்கு ஒரு பதில் இல்லாத இந்த seeman இன்றைக்கு புது புது செய்திகளை பார்ப்பான். இதெல்லாம் காலகாலமாக பார்ப்பனர்கள் பல வித்தைகளில் காட்டியது தான். இப்போ என்னடான்னா, திராவிடர் இயக்கத்தோடவே கலந்து, திராவிடர் இயக்கத்தாலவே வளர்ந்து, திராவிடர் இயக்கத்தாலவே அனைத்து பயனையும் பெற்ற இவனை வச்சு அதை செய்கிறானுங்க. இதுதான் பிரச்சனை. அப்போ என்னன்னா, மக்கள்கிட்ட நீங்கள் தான்ப்பா சீமானை தூக்கிட்டு வந்து நிறுத்துனீங்க, எங்களுக்குன்னு அவனை யாருன்னு தெரியுமா? அவன் படையெடுத்து அவன் படம் பார்த்து நாங்கள் அவனை தெரிஞ்சு வைத்திருந்தோமா? எதுவுமே கிடையாது. இயக்குனர் சொன்னீங்க, எந்த படம் எங்களுக்கு தெரியாமலே தெரிஞ்சோம். மக்கள் சொல்கிறது 2003 அவர் புதிய புதுச்சேரி தந்தை periyar திராவிட கழகமாக, அன்றைக்கு periyar திராவிட கழகமாக நாங்கள் புதுச்சேரியில் இயங்கி கொண்டிருக்கும்போது தொடக்க விழா மாநாடு புதுச்சேரியில் periyar திராவிட கழகத்தின் முதல் மாநில மாநாடு நடத்தினோம். தமிழர் தன்மான மீட்பு மாநாடு. தமிழனுக்கு தன்மான சுயமரியாதை வேணும்னு அதை எடுத்து சொல்ல மாநாடை நடத்தினோம் நாங்கள். அந்த மாநாட்டில் தான் இவன் வந்து பேசினான். அன்னைக்கு சுவரில் எழுதும்போது, இயக்குனர் seeman எழுதும்போது மக்களுக்கு தெரியாது, தெரியவே தெரியாது. ஏன்னா இவன் நேரடியாக எங்களால் அழைக்கப்பட்டவன் கிடையாது. நேரடியாக நாங்கள் நேரடியாக அழைத்தது இந்த மாநாட்டில் தமிழர் தன்மான மீட்பு மாநாடு நடத்தும் பொழுது எங்களுடைய தலைவர் ஆனூர் ஜெகதீசன் அவர்களுடைய வீட்டில் அயனாவரத்தில் இருக்குது. அந்த வீட்டில் தான் முன் தலைமையும் முன்னணி தலைவர்களும் உட்கார்ந்து பேசும் பொழுது அந்த மாநாட்டில் சிறப்பாக சிறப்புரை வழங்குவதற்காக இயக்குனர் மணிவண்ணனை அழைத்திருந்தோம். அவரும் ஒப்புக்கொண்டார். ஆனால் துண்டரிக்கிற அடிக்கிற அந்த காலகட்ட நெருக்கத்தில் அவர் ஷூட்டிங்லேருந்து வர முடியாது சூழ்நிலை. கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருக்கார், திராவிட இயக்க சிந்தனைகள் கொண்டிருந்தாலும் அந்த ஆதரவாளராக தான் இருக்கார் அவர். இவன் அங்கே சில பாட்டு பாடிக்கின்னு இதை பேசின்னு இருக்கிற ஒரு நபராக இருக்கிறவரை இவரை நீங்கள் பயன்படுத்திங்கன்னு சொல்லி தான் அந்த அளவு மட்டும்தாங்க இவனை தூக்கின்னு வந்து இங்கே நிறுத்த 2003 இதுலேயே பயணிக்க 2006 அளவுக்கு ஈழத்தில் ஏற்பட்ட சில மாற்றங்கள், போர் நிலை தயாராகிற சூழ்நிலைக்கு அங்கே ஈழத்தில் திரை உலகம், நடிப்பு, இந்த நாடகம் இவைகளெல்லாம் இருக்குது இல்லையா, இது எல்லாத்தையும் அங்கே ஒரு வடிவமைப்பு, ஒரு வெளியிலேருந்து வந்து பேசுனாங்கன்னா அதை பற்றி நம்ம மக்கள் இந்த இயக்கத்தில் இருக்கவங்க புலிகள் தரப்பில் ஒரு செயலுக்கு கொண்டு போனாங்க. அதில் பல இயக்குனர் போனாங்க. நம்ம மகேந்திரன் இயக்குனர், ராஜ்கிரண், அதுபோல போனவர்கள் இவனும் ஒரு ஆள். இவனெல்லாம் கடைக்குட்டி, கடைசி ஆள். இவனால் தெரியப்பட்ட தமிழ் மக்கள் எந்த திரைப்படமும் கிடையாதுனாலும் இவன் போனதுக்கான அடிப்படை காரணம் திராவிடர் இயக்கம். எங்களோட அமைப்பு தலைவர் கொளத்தூர்மணி, கோவிராம், இவங்களால தான் அவன் போகிறான். போயிட்டு அங்கே அவன் என்ன நிலைமை எல்லாம் இன்னைக்கு சந்தி சிரிக்குதுங்க, சந்தி சிரிக்குது.
8லிருந்து 10 நிமிடத்துக்கு தான் அவன் பேசுகிற வாய்ப்பை பெற்றான்னு சொல்லுது. பிரபாகரன் அவர்களிடம் அந்த நிலையை தான் பெற முடியும். ஏன்னா அது ஒரு சூழல், நெருக்கடி சூழ்நிலை தான் இந்த அழைப்போ. அதில் இவன் வேண்டி கேட்டு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து போனான். அங்கே போனாக்கா என்னென்ன அரிசி கப்பலும் யானை படையும் ஆமை கறியும் எத்தனை நிலையை நம்மகிட்ட சொல்லி கேலியும் கிண்டலுமா ஈழ விடுதலை போரையே நாசப்படுத்தலாம். தாங்கி கொண்டிருந்தோம். காரணம், இவனுடைய சூழ்நிலையை எடுத்து சொல்லி விளக்குற அளவுக்கு நமக்கு பணிகள் சுமைகள் கம்மியாக இருந்ததுன்னா செஞ்சிருக்கலாம். நாம் பல பிரச்சனைகள், இந்த எடப்பாடி அரசாங்கத்தை நீக்குவதற்கும் ஜெயலலிதா கொடுமைகளை நீக்குவதற்கும் போராடி கொண்டிருப்பதற்கு நேரம் சரியாக இருந்த நேரத்தை இவன் இப்படி பயன்படுத்தி ஈழ விடலை திரள் நிதின்னு அந்த புலம்பெயர்ந்த மக்களுங்க வாழ முடியல. ஓடி போறான்டா, எங்கேயா போய் பயிற்சிக்கிறன் போனவன் அந்த நாட்டில் சிட்டிசன் குடியுரிமை பெற்று அங்கே வாழ்ந்து அங்கே இருக்க அறிவியல் நிலையெல்லாம் கற்றுக்கொண்டு தன் பொருளாதாரத்திலே இவங்கிட்ட கொடுத்தானுங்க. தன்னுடைய அறிவியல் நிலை, இன்டர்நெட், வாட்ஸ்அப் எல்லாத்தையும் இவனுக்கே பயன்படுத்தினானுங்க. இவன் சொல்கிற கருத்தையே அங்கே எடுத்து சொன்னானுங்க. அது மீண்டும் தமிழ் மக்களுக்கே வந்து சேரும். எல்லாம் எதிர். பாலியல் குற்றத்துக்கு லண்டன் வரையிலையும் இவன் குற்றவாளிங்க. லண்டன் வரையிலும் இவன் பாலியல் குற்றவாளி, தமிழ்நாட்டில் பாலியல் குற்றவாளி, எல்லாத்துலேயும் பாலியல் குற்றவாளி. இப்படி இருக்கிற இவனை அடையாளப்படுத்துறதுக்கு இன்னைக்கு இந்த சந்தர்ப்பத்தை முதன்மையாக எடுத்துக்கொள்கிறேன். ஏன்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சான்ற மாரி மனித பற்று கொண்டவர். நல்லா தெரிஞ்சுக்கணும், periyar மனித பற்று கொண்டவர். அவர் அந்த மனிதனுடைய மாற்றத்துக்கு, வளர்ச்சிக்கு, சுதந்திரத்துக்கு என்னென்னவோ அதை தான் கேட்பார். அது மொழியா மொழிக்கு போராடுவார், இனமா இனத்துக்கு போராடுவார், பொருளாதாரமா பொருளாதாரத்துக்கு போடுவார், வாழ்வாதாரமா வாழ்வாதாரத்துக்கு போராடுவார், இயற்கை வாய்ப்பா அதுக்கு போராடுவார். ஆனால் மனித பற்று அடிப்படையாக கொண்டு தான். இதில் ஏதாவது மொழி பற்று இல்லாமல் நான் சுதந்திரமாக செயல்படுவேன்னா தூக்கி போட, மொழியை பற்றின மொழி அறிவு எனக்கு தேவையில்லை. மொழி தான் என்னை காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை. மொழி இருந்தால் இந்த இனத்தை காப்பாற்ற நம்பிக்கை பெற்றவர். ஆனால் மொழியாகவே வாழ வரணும்னு அவசியம் இல்லை, மனித பற்று வேணும். எது வாய்ப்போ அதன் வழியாக தன் முன்னேற்றத்தை கொள்ள வேண்டும். இப்போ தமிழ் மொழி தமிழ் மொழி போட்டு சொல்கிறோம். ஏன் ஆங்கிலத்தின் பக்கம் நம்மளை மாற்றி அமைத்தார் periyar? மெக்காலே கல்வி திட்டம் வந்த பிறகு அதை அனுபவிக்கிறதுக்கு periyar எப்படி நம்மளை தள்ளி இழுத்துன்னு போனார்? மொழிப்பற்று மட்டும் வச்சிருந்தாங்கன்னா நாம் ஆங்கிலத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கவே முடியாது. பாப்பான் சமஸ்கிருதம் தன்னுடைய மொழின்னு வச்சிருக்கான். ஆனால் ஆங்கிலத்தில் அனைத்தையும் கற்று நம்மளை அடிபட்டத்தை வச்சான், தூக்கி எறிஞ்சார். வாங்கடா எல்லாரும் ஒன்றா இழுத்துன்னு போனார். ஆங்கிலத்தின் பக்கமாக நம்ம சென்று இன்றைக்கு பார்ப்பனர்கள் எதிர் நின்று நாம சொல்கிறோம் இடஒதுக்கீடு. நீ எங்ககிட்ட இப்போ கேட்குற, 3% இருக்கிற மக்களாக இருக்க நீங்கள் இன்னைக்கு 97% இருக்கிற மக்கள்கிட்டேருந்து 10% பிடிங்கின்னு போகிற அளவுக்கு தான் உன் யோக்கியதை இருக்குது. அன்னைக்கு எல்லாமே நானுன்னு இருந்த, இன்னைக்கு 10% எனக்கு கொடுன்னு கெஞ்சுற. எந்த வளர்ச்சி, ஏது இந்த மாற்றம்? இந்தியா முழுவதும் ஏற்பட்டது தானே. அது இங்கே மட்டும் என்ன பெரியாருனாக்கா கேட்குறான். இந்தியா முழுவதும் ஏற்பட்டது தானே, இழுத்துன்னு போகணுமே. யார் செய்தா? பார்ப்பனம் சொல்கிறாயா, பல பார்ப்பனம் சொல்கிறான். இன்னைக்கு ஏற்பட்டிருக்க சமூக சீர்திருத்த மாற்றத்துக்கு periyar ஒரு அடிப்படைன்னு சொல்கிறான். periyar ஒரு அடிப்படை. வா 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 தள்ளி ஒரு ஆள் வேணுமே. ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட பாப்பான் சொல்கிறான், நான் பிராமணன் தான் சொல்கிறான். அவன் தன்னை தானே சொல்கிறான், நான் பிராமணன் தான், ஆனால் நான் முற்போக்காளன், எனக்கு இந்த சமூகம் முன்னேறணும், சமூகத்தில் இழிவு தீரணும், இதெல்லாம் சொல்லிட்டு அவன் சொல்கிறான். தள்ளி விட்டாரு, இழுத்துன்னு போனாரு. அவன் படிக்கிறான் பாரு, நீ என்ன பண்றப்பா அப்படி இழுத்துன்னு போய் விட்டு இன்னைக்கு நிலைநிறுத்தி வைத்த அந்த பெரியாரை தகர்க்க வேண்டும் நினைப்பவர்கள் பார்ப்பனர்கள். அவருடைய கருத்துக்களை இவன் பதிவுறான்னா இவன் யார்? அயோக்கிய பெயர், நேரடியாக அயோக்கிய பெயர். பிரபாகரனை வைத்து மேதகு பிரபாகரன், தலைவர் பிரபாகரன், உலக தலைவர் பிரபாகரன் எல்லாத்தையும் வீழ்த்தலாம். இட்லியில கறி வச்சு சாப்பிட்டார். என்ன இட்லிக்குள்ள கறியை வச்சு எனக்கு ஊட்டி விட்டாருன்றான். நான் சாப்பிடும் பொழுது அங்க இருந்த புலிகள்லாம் ஒவ்வொரு நிமிடமும் குறிப்பேட்டில் எழுதி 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 தலைவருக்கு அனுப்புனாங்க. என்னன்னு கேட்டேன், என்ன நான் சாப்பிட்டுன்னு இருக்கிறேன், நீ இதெல்லாம் படம் எடுக்கிறீங்க, இதெல்லாம் குறிப்பு எடுக்கிறீங்க, இதெல்லாம் நாங்கள் சொல்லணும். நான் சாம்பார் ஊற்றுனா சொல்லுவான், கறி எடுத்து வச்சா சொல்லுவான். இப்படி அதை தன்னைத்தானே தன்னைத்தானே அந்த ஈழ விடுதலை போரையை நாளைக்கு எழவிடாத அளவுக்கு தடுத்து கொண்டிருக்க ஓர் ஆளாக இன்றைக்கு நிற்கிறான். ஏன்னா நேற்று தடுத்தவர்கள் பார்ப்பனர்கள். இன்னைக்கு அவன் பிஜேபியில் இருக்கிறான். நேற்று காங்கிரஸ்ல இருந்து தடுத்தான், இன்னைக்கு பிஜேபியில் உட்காந்துருக்கான். ஏன்னா இன்னைக்கு பிரபாகரன் இல்லை என்ற முடிவுக்கு வந்து ஈழ விடுதலையால் தமிழ்நாடு தனி நாடு பெறாதுன்ற நம்பிக்கைக்கு வந்த பிறகு கவலையற்று இருக்கான். பாப்பான் கம்யூனிஸ்டில் இருக்கிறானா, எதுக்கு இருக்கான்? எதுக்காக ஒரு கம்யூனிஸ்டா பாப்பான் இருக்கணும்? இருக்கிறானே. காரணம் கம்யூனிஸ்ட் மேலே வர்றதுனால எனக்கு அந்த பாதிப்பு இல்லைன்றத தெரிஞ்சு வச்சுக்கிறான். அதை போல தான் இன்னைக்கு ஈழத்தை பேசுறதுனால பாப்பானுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால அவன் என்ன செய்யறான், ஈழத்தை பேசுறா பிரபாகரனே பேசு, எல்லாம் செய்வான். ஆனால் ஈழத்துக்காக உழைத்தவர்கள் அவர்கள் கிடையாது. திராவிடர் இயக்கம் தொடர்ந்து நம்ம போராடுவோம். இன்னைக்கு பெண்களை பற்றி இழிவாக பேசும்போது அதிகபட்சமான ஒரு மன தாக்கம் வருதுங்க. ஏன்னா periyar பெண்ணுரிமைக்காக போராடும் போது இந்த கர்ப்பப்பை இருக்குத, அதை நீங்கள் எடுத்து நீக்கிடுங்க.
குழந்தை வாரிசு தன் அப்படின்னாக்கா அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டெஸ்ட் பேபின்றத அன்றைய காலகட்டத்திலே சொல்லுகிறார். டெஸ்ட் பேபின்றத இன்னைக்கு அன்றைய காலகட்டத்திலே சொல்லுகிறார். குழந்தை வேணும் என்பவர்கள் ஆணுடைய விந்தியும் பெண்ணுடைய கருமுட்டையும் எடுத்து ஒரு குடுவைகளை போட்டால் கூட உயிர் கடிச்சு நாம் எடுத்து வளர்த்துக்கலான்னு. கர்ப்பப்பைன்றது உன்னை வந்து அடிமையாக வைத்து இருப்பதற்கு அடையாள சின்னமாக வைத்திருக்கிறான். அதை வைத்து தான். ஆனால் ஆண்களுக்கு அதை வைத்து தான் அவன் அதிகாரம் பெறுகிறான். ஆண்மை பெண்மை என்பதை ஒழிக்கப்பட வேண்டும். ஆளுமை என்பதுதான் அரசாங்கம். அந்த ஒவ்வொருவரும் அரசாக செயல்படுவது தான் பெரியாருடைய நோக்கம். எல்லோரும் மன்னர்கள் என்று சொல்கிறாங்க. எல்லாருக்கும் சமமான வாழ்க்கை வேணும். அதற்கு பெண் விடுதலை தான் அவசியம். பெண் விடுதலைக்கு கர்ப்பப்பை பெரும் அது வந்து ஒரு அறிவியல், அதற்குள்ள ஒரு முற்போக்கு, அதற்குள்ள ஒரு விடுதலை தன்மை இவ்வளவு இருக்க. ஆனால் அது பொது புத்தியில் ஐயோ என்னங்க இது, ஒரு கற்ப ஒரு குழந்தை பிறக்கிற ஒரு உறுப்பை தூக்கி வெளியில் போடணுமேன்னு ஒரு பொது புத்தியில் இருக்க சின்ன அந்த ஒரு விவரத்துக்கு அந்த தன்மைக்குள்ளே போய் சுருக்கமாக சொல்லிட்டான். சொல்லி அதில் ஒரு ஈடுபாடை காட்டி இந்த மக்களை வீழ்த்தணும். periyar என்னமோ கர்ப்பப்பை பெண்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த வாரிசு தன்மை எதுக்குமே இருக்கக்கூடாது. அப்போ மனிதமே இருக்க மாட்டோமா? மனிதர்களே நாளைக்கு உலகத்தில் பிறக்க மாட்டோமா? அவங்க இன்னும் அந்த இடத்துக்கு போன மாரி மட்டமான ஒரு சூழ்நிலையை பெண்களுக்கெல்லாம். ஆனால் பெண்களுக்கு அவருடைய காலகட்டத்தில் எனக்கு அந்த கர்ப்பப்பை என்ற ஒரு வார்த்தையை நீக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த காலகட்டம் என்ன மாரி இருந்திருக்குன்னு நினச்சி பாருங்க. ஒரு 40 வாக்கில் அவர் சொல்லியிருக்காரு 1940ல். இன்னைக்கு பார்த்தா 80 வருடம் ஆகுது. 80 வருடத்துக்கு முன்னாடி இந்த மக்களுடைய மனோபாவம் எப்படி இருந்திருக்கும்? இதெல்லாம் காதில் வாங்கியிருப்பாங்களா? காதில் வாங்கி அவரை விட்டு வைப்பாங்களா? துணிந்து சொன்னார். தன் கருத்தை வலிமையாக சொன்னார். உலகம் பூமி உருண்டைன்னு சொன்னார் யார்? கலீலியோ. ஆனால் அன்றைய மதவாதிகள் கிடையாது, தட்டைன்னு சொல்லிட்டு அவரை கல்லால் அடித்து கொண்டானுங்க. மன்னிப்பு கேட்டு தப்பி போக கூட முடியாமல் செத்தே போனார். ஆனால் periyar எடுத்து சொன்னார், கர்ப்பப்பையை நீக்குங்க, உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும்னு சொன்னார். அந்த தைரியமான வார்த்தை, அறிவியல் ரீதியான வார்த்தை, விடுதலைக்குரிய வார்த்தையை நீ எவ்வளவுலாம் கொச்சப்படுத்தணும்னு நினைக்கிறியோ, பயன்பெற்ற பெண்கள் ஒரு பொம்பளை குழந்தைய பிறக்கும் போதே அந்த குடும்பத்தாருக்கு மனைவியாக்கி வச்சங்களே, அது 5 வயசில் 3 வயசில் அவன் அவன் கைசில் எதில் போனாலும் அந்த 5 வயசு பெண்ணு வந்து விதவை, 8 வயசு பெண்ணு வந்து விதவை, 15 வயசு பெண்ணு வந்து விதவை.
இது இந்த நாட்டில் இந்த நடந்தது, இதெல்லாம் கேட்கறதுக்கு என்ன நிலைமை? இந்த காலகட்டத்தில் தான் பேசுகிறார் periyar. இது எல்லாத்தையும் உணர வேண்டும். இந்த சீமானுடைய பேச்சு செயல் எல்லாமே நீங்கள் அடிப்படையாக பாருங்கள், எல்லாமே கூலிக்கு பேசுறது. கூலி கான்ட்ராக்ட், இவ்வளோ எடுத்து இவ்வளோ செஞ்ச இதை செய்து முடிச்சிட்ட பணத்தை கொடு கேட்டு வாங்கின்னு பொறுக்கி தின்னுன்னு போயினே இருக்க வேண்டியது தான். இந்த வேலைக்கு வந்தவன் அவன் பேச்சு நாளுக்கு நாள் விழுந்து கொண்டே வருவதற்கு காரணம் உண்மை இல்லை, உண்மையே கிடையாது. என்னமோ கோர்ட்டில் சொல்கிறேன்னு, கோர்ட்டில் சொல்கிறேன், ஏன்டா கோர்ட்டில் பேசுன? கோர்ட்டில் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன் நாயே, எதுக்குடா ரோட்டில் கொலைச்சிங்க அந்த உனக்கு அந்த கருத்து இப்படி ஒன்று கருத்து உனக்கு அதிர்ச்சி அளிச்சு இதை நம்ம என்ன இது இப்படி ஒரு தலைவரை நம்ம இந்த நாடே போட்டுருத, சமூக நீதி நாள் வேற சொல்லுத, இது எப்படி சொல்லலான்னு கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடு. இப்படி ஒரு இதில் படிச்சங்க, இது ஒரு செய்தி இருக்குது, இப்படி periyar சொன்னாரா, இது periyar சொல்லியிருந்தா இது தப்பு, இது எனக்கு எதிர்க்கிறா, இதை நாட்டில் நடமாட விடக்கூடாது, இப்படி உள்ள தலைவருக்கு சமூக நீதி நாள் அறிவிச்சு தப்புன்னு நீதிமன்றத்துக்கு அப்போ போயிட்டு வந்து இங்கே பேசிக்கணும்டா. ரோட்டில் நாலு கொலை குலைச்சிட்டு தப்பான கருத்தை பதிவு பண்ணிட்டு இன்னைக்கு கோர்ட்டில் போய் தஞ்சம் அடைஞ்சு கிடக்கிறிய. அந்த கோர்ட்டில் விரைவான முடிவை எடுப்பதற்குத்தான் நீங்கள் திராவிடர் இயக்கமும் periyar தொண்டர்களா இன்னைக்கு ரோட்டில் வந்து நாங்கள் கத்துறோம். எதுக்காக கத்துறோம்? ஒரு தனி நபர் சீமானுக்காகவா? ஒரு அரசியல் கட்சி தலைவனாக இருந்து கட்சியை நடத்திக்கிட்டு பொறுப்பற்ற பேச்சை பேசிக்கிட்டு உன்னை நடமாட விடுறோம் பாரு, அதுதான் எங்களுக்கு periyar கத்துனது. உன்னை நடமாட விட்டு கருத்து பதிவு பண்ணுற மாதிரி அதுதான்டா எங்களுக்கு periyar கத்தந்தது. கேட்போம், கேட்டுக்கொண்டே இருப்போம், உன்னை அடையாளம் காட்டுகிற வரை பேசிக்கொண்டே இருப்போம். ஏதோ பேசுறதுனால மக்கள்கிட்ட மாற்றம் வராதுன்னு நினைக்காதீங்க. அத்தனையும் இந்த இயக்கம் சாதித்தது பிரச்சாரத்தின் வழியாகத்தான். திராவிடர் இயக்கம், தந்தை பெரியாரின் இயக்கம். சொல்லுவாரு periyar, வன்முறையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்கள் வாழ்வு ரகசியத்தில் இல்லை சொல்லுவாரு. ஏன்னா பாப்பானுக்கும் பெரியாருக்கும் நீங்கள் இடைவெளியை நீங்கள் வச்சு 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 பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஒரு இடத்துல சொல்கிறாரு, ராஜாஜியை பற்றி பேசும்போது அவரை பார்ப்பனராகவும் தந்தை periyar திராவிடர் இனத்துக்கான தலைவராகவும் பேசும்போது சொல்லுவார், என் பேச்சும் செயலும் நடவடிக்கையும் பார்த்தால் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் இருக்கும்னு. ஆனால் அதே ராஜாஜிக்கு அவருடைய இனத்துக்காக அவர் போராடும் போது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு சொன்னாக்கா, தன் இனத்திற்காக பார்ப்பன இனத்துக்காக உழைக்கும் போது அவருடைய செயல் ரகசியமாகவும் தந்திரமாகவும் இருக்கும். தந்திரம்னா தப்பிச்சு போய் சொல்லியிருத்த மகிழ்ச்சி மறைத்து இந்த நாட்டில் வாழறது, அதான தந்திரம். ரகசியன்றது மறைந்தே செயலே தெரியாது, எதை சொல்ல வந்தான்னு மறைச்சுக்குவோம். RSS இன்னைக்கு இந்த நாட்டை தேசத்தை காப்பாற்ற போறேன்னு சொல்றான்னாக்கா எப்படி காப்பாற்ற போறேன்றதுக்கு உள்ள இருக்க ரகசியம் என்ன? பாப்பானுக்கு இந்த நாடு கிடக்கணும், அதற்கு உழைத்து கொடுப்பவர்களா திராவிடர்கள் வாழணும், இதானே பாப்பான். அதைத்தான் ராஜாஜி. ஆனால் நமக்கு எப்படி தன்னுடைய கருத்து என்ன அதை வெளிப்படையாக சொல்லுவார்.
நேர்மையாக நடந்துவார். இதுதான் periyar. இவர்களோட தவறுகளாக பெற்ற நமக்கு என்றைக்கும் தந்தை periyar தலைவராக இருப்பதெல்லாம் நாம் சுயமாக சிந்திப்பதற்கு, சுயமரியாதையோடு வாழ்வதற்கு. இதுதான் periyar நமக்கு கற்றுத்தந்ததும் நமக்கு கற்றுத்தர பாடமாகவும் அவர் வைத்துவிட்டு போனது. சுயமாக சிந்திப்பது, சுயமரியாதையோடு வாழ்வது. இதற்கு தடை விதிக்க வேண்டும், தடையாக பல நெருக்கடிகளை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பார்ப்பனுடைய வேலை. இந்த பார்ப்பன கைக்கூலியாக இருந்து செயல்படும் சீமானை என்றும் விரட்டி எடுக்க போராடுவோம். நன்றி, வணக்கம்.